THIRUVARUL TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். கோவில்களும் வரலாறும் பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்தலம் சிவபெருமானினுடைய ஆலயம் தான். சிவபெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் எத்தனையோ இருக்கு. அந்த அற்புதங்களை பத்தி சொன்னோம் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி ஒரு அற்புதமான ஸ்தலத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஸ்ரீ பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துல அம்பாள் திரிபுர சுந்தரி உடனுரையாக ஸ்ரீ பஞ்சவர்ணேஸ்வரர் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இந்த ஸ்தலத்துக்கு ஏன் அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லா சிவ ஆலயங்களுக்கும் போய் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானினுடைய வடிவம் இந்த மரக்காயை வந்து கவுத்து வச்ச ஒரு வட்ட வடிவத்தில் இருக்கும் இல்லையா, அந்த வடிவத்துல பளபளன்னு காட்சியளிப்பார் சிவபெருமான் லிங்க வடிவத்துல. ஆனா இந்த ஒரு ஆலயத்துல மட்டும் லிங்க வடிவத்துல இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானினுடைய உச்சந்தலையிலிருந்து வெள்ளை கருப்பு நிறங்கள்ல ஒழுகிற மாதிரியான ஒரு வடிவத்துல காட்சியளிப்பார். இதுக்கு காரணம் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முன்னொரு காலத்துல குபேரர் வந்து கையில் அமிர்தம் வச்சிருந்ததாகவும் அந்த அமிர்தம் வந்து வழிஞ்சோடியதாகவும் அந்த வழிஞ்சோடிய இடத்திலிருந்து சுயம்பு வடிவத்துல இந்த லிங்கம் ஏற்பட்டதாகவும் அந்த லிங்கத்தை அங்க இருக்கக்கூடிய தேவர்களும் குபேரரும் வணங்கினதாகவும் வரலாறு சொல்லப்படுது. அந்த லிங்கத்தை வணங்கினதுக்கு பிறகு தேவர்கள் சிவபெருமானுகிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த இடத்துல சுயம்புவாக தோன்றிய நீங்க இங்கேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வேண்டுதலை வைக்கிறாங்க. அந்த வேண்டுதலுக்கு ஏற்ப அங்கேயே சிவபெருமான் அந்த வெள்ளை கருப்பு கோடுகளோட பளபளப்பில்லாம காட்சியளிக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த கோவிலுடைய பேர் நம்ம முன்னாடியே சொன்னோம், ஸ்ரீ பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயம். இந்த பேருக்கு காரணம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய சிவலிங்கம் 5 நிறங்கள்ல காட்சியளிக்கிறதாக பக்தர்களால் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு நீங்க கற்பூரம் காட்டும் பொழுது அந்த ஜோதி சிவலிங்கத்துல பட்டு தெரிகிறத பார்க்கும் பொழுது அத்தனை அற்புத காட்சிகளாக அமையும். இந்த கோவிலுக்கு மேலும் ஒரு சிறப்பு இருக்கு. இந்த கோவில்ல தரக்கூடிய திருநீரை நீங்க வந்து உடம்புல பூசிக்கிறது மூலமாக தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் எல்லாம் தீரும் அப்படின்றது பக்தர்களுடைய நம்பிக்கையா பார்க்கப்படுது. மேலும் எப்பேற்பட்ட வியாதிகளோடு இருப்பவர்களும் பஞ்சவர்ணேஸ்வரரை வந்து தரிசிச்சுட்டு போறதுனால தீராத வியாதிகள் எல்லாம் தீரும் அப்படின்றது பக்தர்களுடைய நம்பிக்கையாக பார்க்கப்படுது. சுகப்பிரசவத்தை அருளக்கூடிய சிவ ஆலயத்தை தான் பார்க்க போறோம். அந்த ஆலயத்தினுடைய பேரை சொல்றதுக்கு முன்னாடி ஐயன் நிகழ்த்திய அற்புதத்தை பத்தி பார்த்துடலாம். ஒரு தம்பதியர்கள் தீராத சிவபக்தனாகவும் தீராத sivan மீது காதல் கொண்டவர்களாகவும் இருந்திருக்காங்க.
தொடர்ந்து sivan மேல இத்தனை அன்பு செலுத்தி வந்த போதும், சிவனுடைய அருள் முழுமையாக பெற்றிருந்த போதும் அவங்களுக்கு ஒரு சின்ன குறை இருந்தது. என்ன குறை அப்படின்னா, அவர்களுக்கு பேர் சொல்வதற்கு பிள்ளை இல்லை அப்படின்ற வருத்தம் இருந்தது. அவர்கள் இந்த பிள்ளை இல்லைன்னு வருத்தப்படுறாங்க அப்படின்றத உணர்ந்த சிவபெருமான், என்னுடைய பக்தர்களுக்கு இப்படி ஒரு குறை இருக்கவே கூடாது அப்படின்னு அந்த தம்பதியர்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறாரு. புத்திர பாக்கியத்தை கொடுத்ததுக்கு பிறகு அந்த பெண்ணை கவனிச்சுக்கிறதுக்கு கூட துணைக்கு யாரும் இல்லை. அந்த பெண்ணுடைய அம்மாவை வர சொல்லி சொல்றாங்க. ஆனா 10 மாத காலங்கள் நிறைவடைந்த பிறகும் கூட அந்த அம்மா வரவே இல்லை. இந்த பெண் நிறைமாத கர்ப்பிணியாக, சரி நம்மளே அம்மாவை தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே கிளம்புறாங்க. நடந்து கிளம்பும் பொழுது போற வழியில அவங்களுக்கு பிரசவ வலி ஏற்படுது. பிரசவ வலி ஏற்பட்ட உடனே அவங்க அம்மானு கூப்பிடல, அப்பான்னு கூப்பிடல, ஐயனே சிவபெருமானே நீயே எனக்கு நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை பெரிய வழியிலும் கூட எதை பத்தியும் நினைக்காம என்னையே நினைக்கக்கூடிய என்னுடைய பக்தைக்காக நானே இறங்கி வர்றேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் நேரா பிரசவ வலியால துடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த பெண் கிட்ட வர்றாரு. அந்த பெண் கிட்ட வரும் பொழுது தன்னுடைய அம்மாவை போல வேடமிட்டு கொண்டு சிவபெருமான் வருகிறார். வந்து அந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்க்கிறாங்க. பிரசவம் பார்த்து அந்த பெண் நல்லபடியாக குழந்தையை பெற்றெடுத்ததுக்கு பிறகு அந்த பெண்ணுக்கு தாகம் ஏற்படுது. தாகம் ஏற்பட்ட உடனேயே சிவபெருமான், அந்த பெண்ணினுடைய தாய் ரூபத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் தரையில சின்னதா ஒரு கீறல் இடுறாரு. அந்த கீறல் மூலமாக தண்ணீர் சுரக்குது. அந்த தண்ணீரை எடுத்து அந்த பெண்ணினுடைய தாகத்தை தீர்க்கிறாங்க. தாகத்தை தீர்த்த பிறகு அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க, இந்த நீர் தான் உனக்கு அனைத்துக்குமான மருந்து அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி முடிச்ச கணமே சிவபெருமான் காணாம போயிடுறாரு. சுத்தி முத்தி அம்மா ரூபத்துல இருந்த ஆளை காணமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை தேடுறாங்க. தேடும் பொழுது குழந்தையினுடைய அழுகுரல் கேட்டு தூரத்துல இருந்து அந்த பெண்ணுடைய அம்மா வந்துட்டு இருக்கிறாங்க. அம்மா வந்து பார்த்த உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படி குழந்தை பிறந்தது, இதை யார் பண்ணது அப்படின்னு கேட்கும் பொழுது, அம்மா நீதானே வந்து எனக்கு பிரசவம் பார்த்த அப்படின்னு அந்த பெண் சொல்லும் பொழுது அந்த பெண் அப்பொழுதுதான் உணர்கிறாள். உணர்ந்த மறுகணமே சிவபெருமானும் பார்வதியோடு காலை மேல காட்சி அளிக்கிறாங்க. காட்சி அளித்து என்னை நினைப்பவர்களுக்கு, என்னை முழுமனதாக வணங்கக்கூடியவர்களுக்கு எந்த குறை வந்தாலும் நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் காட்சி கொடுக்கிறாரு. உங்களுடைய தாகத்தை தீர்த்த அந்த நீர் இருக்கு இல்லையா, அந்த நீர் ஊற்றாக எப்பொழுதுமே பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துக்கு பேர் தான் காயல்குடி ஆறு அப்படின்னு பேர் வந்துச்சு. அந்த காயல்குடி ஆற்றுல யாரெல்லாம் நீராடி சிவபெருமானை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு தீர்த்து வைத்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அந்த சிவபெருமானினுடைய திருத்தலத்தினுடைய பெயர் தான் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு நீங்க போய் வணங்கிட்டு வர்றது மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத வியாதிகளும் வேண்டி நின்ற வேண்டுதல்களும் நிறைவேறும் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுடைய நம்பிக்கையாக பார்க்கப்படுது.